அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் saree. அதாவது இது Madurai Sungudi cotton saree தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா இதில் உள்ள saree ஒன்று ஒன்றும் வேறு வேறு கலரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் தான் இருக்கும். இந்த saree வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நார்மலாகவே சுங்குடி saree வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான saree தான். இது வந்து cotton saree, hundred percent cotton saree. Zari border இருக்கும். அந்த ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. மயில், அன்னம், கொடி, பூ, கோபுரம், இந்த மாதிரி முன்னாடி என்னெல்லாம் நமக்கு டிசைன் கிடைக்குமோ அந்த டிசைன் தான் இதில் கிடைக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் தான். கண்டிப்பாக இந்த saree எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஆஃபீஸ் கோயிங் லேடிஸ் இருக்காங்கன்னா கூட இது சூப்பராக கட்டிட்டு போக முடியும். ஏன்னா இது வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், அதே மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ண முடியும். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வரும். ப்ளவுஸோட சேர்த்து எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும். உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட் கையில் வந்துடும். Saree கையில் வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எடுக்கும்போதே நீங்கள் உங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. மற்றபடி கலர் டிசைன்லாம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா கலர் டிசைனுக்காக நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது இல்லை. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு புடி பிடிச்ச கலரில் நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.